கடந்த 4 வருஷமா ஒரு தகவல் உலா வருது. உச்சநீதிமன்றத்துடைய குறிப்பிடத்தக்க தீர்ப்பு அப்படிங்கிற தலைப்பிட்டு போக்குவரத்து விதிமீறல், இன்சூரன்ஸ் போன்ற 11 விஷயங்களை குறிப்பிட்டு ஏப்ரல் 1 முதல் மத்திய மாநில அரசுகள், இன்சூரன்ஸ் கம்பெனிகள், போக்குவரத்து துறை, அரசு துறை சேர்ந்து நீதிமன்றத்தின் கடுமையான முடிவுகளை அமல்படுத்த போவதாக அந்த தகவல் சொல்லுது. அந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை, இப்போ நடைமுறையில் இருக்கிற போக்குவரத்து விதிமுறைகள் சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இந்த வீடியோவோட பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இது தொடர்பான முழுமையான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் முதன்முறையாக இந்த சேனலை பார்க்க போறீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததும் அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியாத பட்சம் ஒரு லைக்காவது போடுங்க. இது என்னை உற்சாகப்படுத்துவதாக அமையும். வீடியோ தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு முரண்பட்ட கருத்தோ இல்லாட்டி ஆதரவான கருத்தாக இருந்தால் கூட அதை கமெண்ட்ல தெரியப்படுத்தினீங்கன்னா அது எனக்கு உதவியாக இருக்கும். வாங்க இப்போ விஷயத்துக்கு வரலாம். வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய எல்லா தகவல்களும் உண்மை அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம் மாற்றிக்கணும். அதில் பல விஷயங்கள்ல உண்மை இருக்காது. முக்கியமாக உடல்நலம் தொடர்பான விஷயங்கள், பிளட் டொனேஷன் தொடர்பான விஷயங்கள், அரசியல் தொடர்பான விஷயங்கள்லாம் தவறான தகவல்கள் அடங்கியதாக பரப்பப்படுறது அதிகமாகிடுச்சு. இந்த விஷயங்கள்ல எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவலை மற்றவங்களுக்கு அனுப்புறது நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்லது. இந்த நிலையில போக்குவரத்து தொடர்பாக பரவக்கூடிய செய்தி உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்த இப்போது நடைமுறையில் இருக்கிற போக்குவரத்து சட்ட விதிமுறைகள் தொடர்பான சில முழுமையான தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக ஒரு முடிவுக்கு வரலாம். இந்தியா விடுதலை பெறத்துக்கு முன்னாடி 1914வது வருஷம் மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது 18 பிரிவுகளாக இருந்தது. 1938வது வருஷம் வரைக்கும் பல்வேறு மாறுதல்களை பெற்றது இந்த சட்டம். இறுதியாக 1939 மோட்டார் வாகன சட்டம் ஒரு முழுமையான வடிவத்தோடு செயல்பாட்டுக்கு வந்தது. நாடு சுதந்திரம் அடைந்து 41 ஆண்டுகளுக்கு பிறகுதான், அதாவது 1988 தான் இந்த மோட்டார் வாகன சட்டத்துல முதன்முறையாக மாறுதல் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து 2022வது வருஷம் வரைக்கும் 5 முறை இந்த சட்டத்துல காலச்சூழலுக்கு ஏற்ப பல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1988 மோட்டார் வாகன சட்டம், 1989 மத்திய மோட்டார் வாகன விதிகள், தமிழ்நாடு மோட்டார் வாகனங்கள் வரி விதிப்பு சட்டம் மற்றும் விதிகள், 1974 மற்றும் தமிழ்நாடு மோட்டார் வாகன விதிகள் 1989 இதெல்லாம் பின்பற்றப்பட்டு வருது. 2019வது வருஷத்துல மத்திய அரசு கொண்டு வந்த புதிய மோட்டார் வாகன திருத்த சட்டம் பல மாநிலங்கள்ல ஏற்கனவே அமலுக்கு வந்துவிட்ட நிலையில தமிழ்நாட்டில் சுமார் 3 வருஷங்களுக்கு பிறகுதான் நடைமுறைப்படுத்தப்பட்டு அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2022வது வருஷம் மார்ச் வரையிலான கணக்கெடுப்பின்படி 2,73,00,000 இருசக்கர வாகனங்களும், 13.35 லட்சம் போக்குவரத்து வாகனங்களும், 3,10,00,000 போக்குவரத்து அல்லாத வாகனங்களும் செயல்பட்டு வருது. மக்களவையில 1988வது வருஷம் கொண்டு வரப்பட்டு 1989வது வருஷம் ஜூலை 1 முதல் அமலுக்கு வந்த மோட்டார் வாகன சட்டத்தின்படி அனைத்து வாகனங்களை இயக்குவோரும் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். இந்திய சாலைகளில் பதிவு செய்யப்பட்ட காரை ஓட்டுவதற்கு குறைந்தபட்சம் மூன்றாம் தரப்பு காப்பீடு இருக்க வேண்டும் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள்லாம் இடம்பெற்றிருக்கு. உரிமம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டுறது, மோட்டார் வாகனத்தை இயக்க தேவையான ஆவணங்களை வைத்திருக்க தவறுறது, வாகன உடற்தகுதி அறிக்கை இல்லாமல் வாகனத்தை ஓட்டுறது, பதிவு சான்றிதழ் இல்லாட்டி RC இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், 18 வயதுக்குட்பட்ட சிறார்கள் வாகனத்தை இயக்குதல், ஹெல்மெட் இன்றி இருசக்கர வாகனங்களை ஓட்டுதல், கார் போன்ற 4 சக்கர வாகனங்களை ஓட்டும் பொழுது ஓட்டுநரின் இருக்கை பெல்ட்டை அணியாமல் ஓட்டுதல், வேகமாக வாகனம் ஓட்டுதல், அபாயகரமாக வாகனத்தை ஓட்டுதல், ஒரு வழி பாதையில் போக்குவரத்து விதிகளை மீறி வாகனம் ஓட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் குற்றங்களாக கருதப்படக்கூடிய வகையில இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. குறிப்பா மோட்டார் வாகன சட்டத்துடைய பிரிவு 3 ஓட்டுநர் உரிமத்துடைய அவசியத்தை சொல்லுது. பிரிவு 4 வயது வரம்பையும் வரையறுக்குது. அதன்படி 18 வயதுக்குட்பட்ட யாரும் மோட்டார் வாகனத்தை இயக்க அனுமதி கிடையாது. இருந்தாலும் 16 வயது அடைந்தவர் 50 சிசிக்கு குறைவாக 50 சிசிக்கு குறைவான இன்ஜின் பொருத்தப்பட்ட வாகனத்தை ஓட்ட சட்டம் அனுமதிக்குது. 20 வயதுக்குட்பட்ட யாரும் பொது போக்குவரத்து வாகனத்தை ஓட்டுவதற்கு அனுமதி இல்லை. மோட்டார் வாகன சட்ட பிரிவு 39 வாகன பதிவு செய்வதற்கான அவசியத்தை வலியுறுத்துது. பிரிவு 66 போக்குவரத்து வாகன அனுமதி விதிகளை கொண்டிருக்கு. சட்டப்பிரிவு 112 மோட்டார் வாகனத்தை இயக்கும் வேக வரம்புகளை நிர்ணயிக்குது. சட்டப்பிரிவு 113 வாகன பயன்பாட்டின் போது ஏற்றப்படும் சுமை வரம்புகளை கையாளுது. ஒரு ஓட்டுநர் ஒரு வாகனத்தின் உரிமையாளரை தவிர வேறு யாரும் அதிக எடையோடு கூடிய வாகனத்தை ஓட்டிச் சென்றால் உரிமையாளர் மீதும் நடவடிக்கை எடுக்கும் வகையில் இந்த சட்டம் அமைஞ்சிருக்கு. சட்டப்பிரிவு 129 படி தலை பாதுகாப்பு கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. பிரிவு 130 ஓட்டுநர் உரிமம் பதிவு சான்றிதழ் சரிபார்ப்பு விதிகளை கொண்டிருக்கு. இதுபடி சீருடை அணிந்த போலீஸ் அதிகாரி அல்லது மோட்டார் வாகனத்துறை அதிகாரி பொது இடத்துல மோட்டார் வாகனத்தை ஓட்டி செல்லும் போது அதை நிறுத்தி வாகன ஓட்டுநர் உரிமம் இருக்கா, பதிவு சான்றிதழ் இருக்கா போன்ற விவரங்களை கேட்டு பார்வையிட முடியும். மோட்டார் வாகன சட்டத்துடைய பிரிவு 140 படி குறிப்பிட்ட சூழல்களில் எந்த தவறும் செய்யாத கொள்கையின் அடிப்படையில இழப்பீடு வழங்குறத உறுதி செய்யும். பாதிக்கப்பட்டவருக்கு மரணம் இல்லாட்டி நிரந்தர ஊனம் ஏற்படும் போது அவருக்கும் அவருடைய வாரிசுகளுக்கும் சட்டம் இழப்பீடு வழங்க வழி செய்யுது. சட்டப்பிரிவு 163A இழப்பீடு தொகை சிறப்பு விதிகளையும், சட்டப்பிரிவு 166 இழப்பீடு தொடர்பான விஷயங்களையும், சட்டப்பிரிவு 177 குற்றங்களுக்கான தண்டனை விஷயங்களையும் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. சட்டப்பிரிவு 184 ஆபத்தான முறையில வாகனம் ஓட்டுவது தொடர்பான விஷயங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. சட்டப்பிரிவு 185 குடித்து விட்டோ போதைப் பொருள் சாப்பிட்டு வாகனம் ஓட்டுவது தொடர்பாக அமைஞ்சிருக்கு. 1989க்கு பிறகு, அதாவது 30 ஆண்டுகளுக்கு பிறகு 2019 கொண்டு வரப்பட்ட மோட்டார் வாகன திருத்த சட்டம் ரொம்ப முக்கியமானது. போக்குவரத்து விதிமீறல்களுக்கான அபராதங்கள் இந்த சட்டத்தில் அதிகரிக்கப்பட்டிருக்கு. வாகன உற்பத்தியாளர்கள் பழுதடைந்த உதிரி பாகங்களை திரும்ப பெறும் விதிகள், சாலை பாதுகாப்பு விதிகளை மீறி மோசமாக வாகனத்தை ஓட்டுவது போன்ற குற்றங்களுக்கான தண்டனைகள் அதிகரிப்பு உள்ளிட்டவை இந்த திருத்தங்கள்ல இடம்பெற்றிருக்கு. இப்படி பல முறை திருத்தப்பட்ட சட்ட விதிகளை முழுமையாக நாம் தெரிந்து கொள்றதுக்கு சில நிமிஷங்கள் போதாது. பல்வேறு சட்ட விதிகளை சாதாரண மக்கள் மிக ஆழமாக தெரிந்து கொள்வதும் இயலாத ஒன்று. அதனால பொதுவாக வாகனங்களை ஓட்டுவோர் சில அடிப்படை சட்ட விதிகளையும் அம்சங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சாலே நாம் சாலை பாதுகாப்புல கவனம் செலுத்துபவராக மாறிடுறோம். இதனால நமக்கு மட்டும் இல்லாமல் எதிரில் வர வாகன ஓட்டிகளுக்கும் நாம பாதுகாப்பு கொடுக்கிறோம். அந்த வகையில ஒரு சில அடிப்படை விஷயங்களை நாம இப்ப பார்க்கலாம். டிரைவிங் லைசன்ஸ் பெறுவதற்கும் வாகனத்தை பதிவு செய்வதற்கும் ஆதார் அட்டை அவசியமாகுது. சிறுவர்கள் வாகனம் ஓட்டும் குற்றத்தை பொறுத்த வரைக்கும் வாகன பாதுகாவலர் மற்றும் உரிமையாளர் பொறுப்பாகிறார். இதனால 18 வயதுக்குட்பட்ட சிறார்கள் பொது இடங்களில் வாகனம் ஓட்டக்கூடிய நிலையில பெற்றோரும் பாதுகாவலரும் பாதிக்கப்படுறாங்க. இதனால பொது இடங்கள்ல சிறார்களை வாகனம் ஓட்ட நாம அனுமதிக்க கூடாது. மது அருந்திட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. செல்போன் பேசிக்கிட்டே வாகனம் ஓட்டக்கூடாது. இருசக்கர வாகனங்கள்ல போகும்போது கட்டாயமாக ஹெல்மெட் அணிஞ்சுக்கணும். விவரம் அறியாத பள்ளி குழந்தைகளை இருசக்கர வாகனங்கள்ல அழைத்து செல்லும் போது குழந்தைகளின் இடுப்பையும் வாகனம் ஓட்டுபவரின் இடுப்பையும் இணைக்கக்கூடிய லிங்க் பெல்ட்டுகளை அணியிறது அவசியமாகுது. கார் ஓட்டும் போது கண்டிப்பாக சேஃப்டி பெல்ட் அணியணும். இருசக்கர வாகனத்தை ஓட்டினாலும் காரை ஓட்டினாலும் ஓட்டுநர் உரிமம், வாகன உரிமம், தங்களுடைய அடையாள முகவரி உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் கையில் எடுத்துக்கிட்டு தான் பயணிக்கணும். இப்ப அரசாங்கத்துடைய டிஜி லாக்கர், எம் பரிவாகன்ல ஓட்டுநர் உரிமங்கள், பதிவு சான்றிதழ்கள் போன்ற முக்கிய ஆவணங்களை ஆன்லைன்ல நாம வச்சுக்க முடியும். அதையும் நாம இக்கட்டான சந்தர்ப்பங்கள்ல பயன்படுத்தலாம். பொது இடங்கள்ல வாகனங்களை ஓட்டும் போது குறிப்பிட்ட வேகத்துக்கு மேல செல்லக்கூடாது. வளைவு பாதைகள்ல கண்டிப்பாக எச்சரிக்கை ஹாரன் அடிச்சுட்டு தான் போகணும். இரவு நேரங்கள்ல வாகனங்களுடைய முகப்பு விளக்குகள் இல்லாமல் ஓட்டக்கூடாது. போக்குவரத்து மாற்றம் காரணமாக காவல்துறையினர் ஒரு வழி பாதையில் வாகனத்தை அனுமதித்தால் மட்டும்தான் நாம் அந்த பாதையில போகலாம். அதை தவிர எக்காரணம் கொண்டும் அனுமதி இல்லாத ஒரு வழி பாதையில வாகனத்தை ஓட்டி செல்றது தவறு. அதே போல சென்னை போன்ற பெரிய நகரங்கள்ல போக்குவரத்து சிக்னலுக்கு மதிப்பு கொடுக்கணும். இப்போ நடைமுறையில் இருக்கிற சட்டப்பிரிவுகளின்படி ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டுதல், சீட்டு பெல்ட் அணியாமல் கார் உள்ளிட்ட 4 சக்கர வாகனங்களை ஓட்டுதல், குடிபோதையில் வாகனம் ஓட்டுவோருக்கும் பல மடங்கு அபராதம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதனால சாலை விதிகளை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாக இருக்கு. விபத்துல சிக்கி உயிரிழக்கிறவங்களுடைய குடும்பத்துக்கு அரசாங்கம் இழப்பீடு வழங்குது. விபத்துல சிக்கினவருடைய உயிரை காப்பாற்ற உடனடியாக அருகில் இருக்கிறவங்க ஆம்புலன்ஸ், மீட்பு பணி உள்ளிட்டவற்றில் ஈடுபடுறது ஒரு மனிதாபிமான செயல். அதுவும் கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலத்துக்குள்ள மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவரை சிகிச்சைக்கு அனுமதிப்பவர்களுக்கு வெகுமதியும் அளிக்கப்படுது. சாலை விபத்துல காயமடைந்தவர்களுக்கு உதவுபவர்களை ஊக்குவிக்கும் வகையில உதவித்தொகையும் தமிழக அரசு உயர்த்தி இருக்கு. மத்திய அரசு ஏற்கனவே விபத்துல சிக்கினவங்களை காப்பாற்றுறவங்களுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்குறதாக அறிவிச்சிருந்தது. இப்போ மாநில அரசின் பங்களிப்பாக கூடுதலாக 5000 ரூபாய் சேர்த்து 10,000 ரூபாய் வழங்கப்படுது. இதற்கான உத்தரவு 2023 ஜூலைல தமிழக அரசால பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இறுதியா இந்த வாட்ஸ்அப்ல பரவி வரக்கூடிய தகவலுக்கு வரலாம். நம்மள பலருக்கும் வரக்கூடிய இந்த செய்தி கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து பரவி வருது. உச்சநீதிமன்றத்துடைய பெயர்ல வரக்கூடிய இந்த தகவல் தவறானது அப்படிங்கிறத 2018 ஏப்ரல் மாதத்துல ஒரு பிரபல வார இதழ் வழக்கறிஞர்களை பேட்டி கண்டு வெளியிட்டு மீண்டும் அந்த செய்தி புதுப்பிக்கப்பட்டு புத்துயிர் பெற்று இப்போ உலா வர தொடங்கியிருக்கு. இதுல குறிப்பிட்டிருக்கிற சில தகவல்கள் தற்போதைய சட்ட விதிமுறைகளை மிகைப்படுத்தி வடிவமைக்கப்பட்டதாகத்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை தெரிந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. உங்களுக்கு இது போன்ற தகவல் வந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பதிவிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ராமலிங்கம்.